ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம இந்த வீடியோவில் இட்ரகோனசோல் டேப்லெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன பிராண்டில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Canditral அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டில் கிடைக்குது. இட்ரகோனசோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஞ்சை எதிர்ப்பு மருந்து, அதாவது ஆன்டி ஃபங்கல் டேப்லெட்னு சொல்லுவோம். இது உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பூஞ்சை தொற்றுகளுக்கு பயன்படுது. மெயினான பயன்பாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நகம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி நகங்கள் ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்றுக்கு இது வந்து பயன்படுது. அதாவது நகம் மங்கி இருக்கும், தடிப்பாகவும் ஒரு சிலர் இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது பயன்படுத்தப்படுது. தோலில் ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்று, அதாவது ஸ்கின் fungal infection சொல்லுவோம். கால்கை, தொடை, கைமடி அந்த பகுதியிலலாம் தோன்றக்கூடிய பூஞ்சை தொற்றுகளுக்கு பயன்படுத்தப்படுது. உட்புற உறுப்புகள்னு சொல்லக்கூடிய systemic fungal infection, அதாவது லங்ஸ், நம்மளுடைய நுரையீரல், நம்மளுடைய மூளை பகுதி, எலும்பு பகுதியில் ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போரோட்ரிகோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தோலில் ஏற்படக்கூடிய மலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரிய வகை பூஞ்சை தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இது பயன்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்பர்ஜில்லோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு குழாய் மற்றும் நுரையீரலில் ஏற்படக்கூடிய ஒரு தீவிரமான பூஞ்சை தொற்றுக்கும் இந்த டேப்லெட் வந்து பரிந்துரைக்கிறாங்க. அப்புறம் கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் பகுதியில், பெண்களுக்கு வந்து அதிகமாக இனப்பெருக்க பகுதியில் ஏற்படக்கூடிய பூஞ்சை தொற்றுகளை சரி செய்ய பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக fungal infection யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து தான். பக்க விளைவுகள் இந்த டேப்லெட் வரக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வாந்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, மயக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். பொதுவான பக்க விளைவுகள் தான் இது. பயன்படுத்தும் முறை வந்து பார்த்திங்கன்னா மருத்துவரோட ஆலோசனைப்படி மட்டுமே பயன்படுத்தணும். மருந்தோட அளவு மற்றும் கால அளவை வந்து உங்களுடைய மருத்துவர் தான் தீர்மானிப்பார். உணவோட சேர்த்து எடுத்துக்கொள்கிறது வந்து ரொம்ப சிறந்தது. இதனுடைய செயல்முறை வந்து பார்த்திங்கன்னா இட்ரகோனசோல் பூஞ்சை செயல்படத்தில் உள்ள, அதாவது செல் மெம்பர்னு சொல்லுவாங்க, இதில் உள்ள எர்கோஸ்ட்ரால் அப்படின்ற உற்பத்தியை தடுக்கிறது மூலிமா அதனுடைய வளர்ச்சியை தடுத்து நல்லா அதை வந்து செயல்படுது. பாதுகாப்பான ஆலோசனைன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி மற்றும் தாய்ப்பால் ஊற்றக்கூடிய பெண்கள் வந்து மருத்துவரோட ஆலோசனை பெற்று தான் எடுக்கணும். அப்புறம் கல்லீரல், சிறுநீரக நோய் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க வந்து மருத்துவரோட ஆலோசனையை பெற்று தான் எடுக்கணும். குறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து தவறாமல் எடுத்துக்கொள்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பக்க விளைவுகள் எது வந்து இருந்துச்சுன்னா உடனடியாக அவங்களோட மருத்துவரை அணுகணும். டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் தான் இந்த மெடிசன் கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு நாள் தான் சாப்பிடணும். நீங்களாம் கண்டினியூ எடுக்கக்கூடாது. ஸோ ஏன்னா இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஆர் டென் டேஸ் தான் மேக்ஸிமம் எடுக்க சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அவங்களுடைய நோயின் தீவிரத்தை பொறுத்து பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரையும் எடுக்கிற மாதிரி இருக்கும். வேறு எதுவும் மாத்திரை எடுக்கிறீங்கன்னா அதை மருத்துவர்கிட்ட மறக்காமல் சொல்லி இந்த மருந்தை சேர்த்து சாப்பிட்லாமன்றதை கேட்டுக்குங்க. பொதுவாக கைகளில் தொடைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா படர்தாமரை மாதிரி அப்படியே படர்ந்துக்கிட்டே அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே fungal infection வந்து பூஞ்சை தொற்று இருக்கும். அதுக்கு தான் இது வந்து மெயினாக பயன்படுது. இந்த டேப்லெட்லேயே அதாவது வேறு சப்ஸ்டியூட்டான மாத்திரை எதுன்னு பார்த்தீங்கன்னா கேண்டி ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடிய மேன்கைண்ட் ஃபார்மா கம்பெனி தயாரிக்கக்கூடிய மருந்து, அப்புறம் லூப்பின் கம்பெனியிலேருந்து இட்கன் சோல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்கம்லேருந்து இட்ரா டஃப்னு, இந்த மாதிரி நிறைய பிராண்டு வந்து கிடைக்கிது. பொதுவாக இந்த நம்ம பூஞ்சைகள் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட செல் மெம்பரேனான தோலுடைய மேல் பகுதிகளில் தான் இருக்கும். ஸோ அந்த தோலுடைய மேல்பகுதியில் உள்ள பூஞ்சைகளை வந்து கொல்றது மூலியமாக அது வளர விடாமலும் தடுத்து நம்மளுடைய ஸ்கின்னோட இன்ஃபெக்ஷனை சரி செய்கிறதுக்கு உதவுது. இதை பார்க்க வந்தவங்களுக்கு இந்த வீடியோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.